எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன். இப்போ இது எதை பற்றி வீடியோன்னா, மானிட்டேஷன் இதெல்லாம் பண்ணிங்கன்னா கிடைக்காது. ஏன்னா எனக்கு ரெண்டு தடவை எனக்கு மானிட்டேஷன் ஓப்பன் ஆகி ரெண்டு தடவை ரீ ரீயூஸ் கண்டென்ட் வந்துருச்சு. அது எதனாலன்னா நான் பண்ண தப்பு தான். ஆரம்ப ஸ்டேஜில் வந்து நான் ஷேர் ஷாட்லேருந்து எடுத்து நிறைய வீடியோ வந்து நான் ப நம்ம வீடியோவில் அப்ளை பண்ணி எல்லாம் பாட்டெல்லாம் மாற்றி தான் நான் போட்டேன். அதை அப்படியே எடுத்து நான் போடல. பாட்டெல்லாம் அதில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் போட்டேன். இருந்தாலும் அடுத்தவங்க வீடியோ தானே, அதனால் வந்து அது ரீயூஸ் கண்டென்ட்னு வந்துருச்சு. அதனால் யாருமே நான் நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. அப்புறம் அந்த எல்லாம் இன்னொருத்தரோட வீடியோ எடுத்து போட்டால் நம்மளுக்கு ரீயூஸ் கண்டென்ட் வந்துடும்னு சொல்லி சொன்னாங்க. நான் அடுத்த வீடியோலாம் நான் எதுவுமே எடுத்து போடல. நான் போட்டது வந்து ஷேர் ஷாட்லேருந்து மட்டும்தான். அதில் ஒரே ஒரு வீடியோ மட்டும் எனக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் பேர், நாற்பத்தஞ்சுக்கு மேலேயே போயிடுச்சுங்க. அருமையான வீடியோ அது. அது வந்து நான் பாட்டு மாற்றி அது ஒரு நல்ல ஒரு பூஸ்ட் மாதிரி ஒரு சாங் வச்சு நான் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தேன். அது வந்து நல்ல வியூவர்ஸ் போச்சு. அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நாற்பத்தேழு லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க. அப்புறம் எல்லா வீடியோவும் நான் ஷேர் ஷாட்லேருந்து எடுத்து போட்ட எல்லா வீடியோவுமே நான் டெலீட் பண்ணிட்டேன். ஆனால் அந்த ஒரு வீடியோ டெலீட் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, ரெண்டாவது தடவை ரீயூஸ் கண்டென்ட் வந்தங்காட்டிக்கு நான் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். டெலீட் பண்ணிவிட்டு திரும்ப முதல்லருந்து நம்ம எப்படி நம்ம வீடியோ ஆரம்பத்தில் எப்படி ஒரு சின்ன குழந்தைங்க பிறந்ததுலேருந்து ஒரு இது மாதிரி வளர்ந்து ஆளாகி எப்படி வருங்க, அந்த மாதிரி தான் நானும் இப்போ ஃபஸ்ட்லேருந்தே நான் நல்ல நல்ல கண்டென்ட்டாக எடுத்து நம்ம மூ ஃபேஸ் இருக்கிற மாதிரி ரீயூஸ் கண்டென்ட் வராத மாதிரி நல்லா தெளிவாக வீடியோ எடுத்து இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஓன் வாய்ஸ் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த என்னோடய வாய்ஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய சமையல், ஏன்னா என் சேனல் பேரே Lakshmi samayal. ஆனால் முதல்ல சமையலெல்லாம் எடுத்து போடுறப்ப அதிகமாக வியூவர்ஸே போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் காமெடி இந்த மாதிரி நிறைய பேசுகிறது, அப்புறம் எங்காவது வெளியே போய் எடுக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் வீடியோ போட்டு அப்புறம் சப்ஸ்கிரை இதில் ஷேர் ஷாட்லேருந்து அது வந்து ஆரம்பத்தில் எங்களுக்கு தெரியாது. நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னு தான் ஒரு ஆரம்பத்தில் இந்த மாதிரியெல்லாம் மானிட்டேஷன் வரப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்னெல்லாம் எனக்கு அப்போ தெரியாது. தெரிஞ்சிருந்தால் அந்த மாதிரியெல்லாம் எடுத்து நாங்கள் போட்டிருக்க மாட்டோம். ஆனால் ரெண்டு தடவை மூணு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி ஆனங்காட்டி தான் நம்மளுக்கு அதை பற்றி தெரிய வந்தது. நான் இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்குது. நீங்களும் இந்த சேனலை பார்த்துட்டு இனிமேல் ஷேர் ஷாட்டு இந்த சினிமா அது இதுன்னு அடுத்தவங்க கண்டென்ட்டெல்லாம் எடுத்து போடாமல் நம்ம சொந்தமாக நம்ம எடுத்து போடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நாம் நாம் ஒருத்தர் எனக்கு இந்த மாதிரி நான் பேசுகிற மாதிரி யாராச்சும் வீடியோவில் நான் பார்த்துருந்தேன்னா நான் அதை வந்து எடுத்து போட்டிருக்க மாட்டேன்.
நான் வந்து அந்த மாதிரி வீடியோ நான் ஆரம்ப ஸ்டேஜில் பார்க்கல. இப்போ தான் நிறையா வருது. மானிடேஷன் ப வாங்கணுன்னா இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரிலாம் வீடியோ போடணுன்னு இப்போ தான் சேனல் அதிகமாக வருது. நான் சேனல் ஆரம்பித்த புதுசுலலாம் அந்த மாதிரி எதுவுமே வரல. அதனால் எனக்கு அது மாதிரி தெரியல. இல்லைன்னா அப்போவே நான் க அந்த சேனலெல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு நான் நல்ல நல்ல கண்டென்ட்டாக போட்டிருப்பேன். அதனால் வந்து நான் இப்போ இந்த சேனலை பார்க்குறவங்க, இனிமேல் புதுசாக யூடியூப் ஆரம்பிக்கிறவங்க, ஆரம்பத்துலேருந்தே யாரோட சேனலும் எடுத்து போடாமல் நீங்கள் நல்லபடியாக கொண்டு போங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Comment பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.